ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த குடும்பத்தில் நிச்சயம் நம்ம குழப்பத்து மேலே வந்து குழப்பம் வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி ஏற்படுத்திக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஜானகியும் நம்ம மாயாவையும் வந்து சும்மா வந்து ஓட விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு ஐடியா சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சைலண்ட்டாக வந்து திட்டம் போடுறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தியை வந்து கண்டுபிடிக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுறதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிடணும். அதுக்குள்ளே நான் அந்த சேரில் வந்து உட்காந்துடணும். உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம வச்சது தான் நம்ம முன்னாடி எல்லோரும் வந்து நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராமன் குடும்பத்தை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அசிங்கப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் இது மாதிரி செய்யணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப மாயா வந்து ஜானிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பெரியம்மா, இந்த வாட்டி நம்ம சும்மா விடக்கூடாது. என்ன பண்ணி திருப்பியும் வந்து ரகுராம் மனசை வந்து மாற்றுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவர் முடிவு எடுத்துட்டாருன்னா மாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புவனேஸ்வரியை எதிர்த்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் நின்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கு நம்மளும் வந்து ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி மாயா வந்து புவனேஸ்வரி எந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு முடிவுக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தலைவரையும் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாரையும். அப்போன்னு பார்த்தா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து உதவி பண்ணோம். ரகுராம் பெரியப்பாவை கார்னர் பண்ணி அசிங்கப்படுத்தி அவர் அந்த சேரில் வந்து உட்காரக்கூடாதுன்னு முடிவை வந்து எடுக்க வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும் இல்லை, ரகுராம் இருந்த வரைக்கும் எப்படியெல்லாம் வந்து நல்லது நடந்துருச்சு. அந்த விஷயத்தில் வந்து புவனேஸ்வரி உட்காந்தா என்ன ஆகும்? ஏற்கனவே வந்து ரகுராம் சொன்னதை எதையுமே கேட்க மாட்டேங்கிறா. இல்லை, நீங்கள் எல்லோரும் வந்து புவனேஸ்வரி தான் கரெக்டுன்னு சொல்லி உட்கார வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனையாயிடும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் அவங்கள தடுத்து நிப்பாட்ட வேணாம். என்னங்க சொல்கிறீங்க? தடுத்து நிப்பாட்ட வேணாங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு எங்களை பார்க்க வந்திருக்கீங்க? நாங்கள் சொன்னதை மட்டும் சொன்னால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சைலண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, அவங்களுக்கு நியாயம் இருக்குது நிற்கிறதுல. சரி ஓகே, அவங்க எதுவும் நிற்கிற மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அண்ணே நாளைக்கு அந்த சேரில் நான் உட்கார போகிறேண்ணே, இதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரகுராம் அடுத்தது எல்லாமே நான் தானே இந்த ஊருக்கு இந்த ஒரு இடத்த பிடிக்கணும் தான் இத்தனை வருஷம் நான் ஓடிக்கிட்டு இருந்தேன், இப்போ அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது திடீர்னு கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, ஆ சொல்லுங்கள், எதுக்கு ஃபோன் அடித்த? உன்னை தாண்டா வந்து மாயாவும் ஜானகியும் கண்டிப்பாக வந்து தேடி கண்டுபிடிப்பாங்க, நீ அங்கேயே இரு சரியா? இல்லை நம்ம ஒரே இடத்துல இருந்தால் பிரச்சனை ஏற்படும், மாறிக்கிட்டே இருக்கணுமா, குருவரன் வேற உன்னை தேடிக்கிட்டு இருக்கான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி நான் அந்த சேரில் உட்கார்றதுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அப்படியா பெரியம்மா, ரொம்ப சந்தோஷம், அதுக்காவது நான் வந்து இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம ஜானகியும் மாயாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க மட்டும் ரகசியமாக வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு போகிறாங்க. இதை வந்து பார்வதி வந்து யோசிக்கிறாங்க. பத்மாவும் வந்து பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இந்த விஷயத்தை வந்து அண்ணங்கிட்ட சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லி பத்மா கேட்குறப்ப நம்ம இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சீனுவை எப்படி இருந்தாலும் வந்து மாயா கிட்டேருந்து வந்து பிரிக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்வதி வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வந்தாங்கங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, இதை முதல்ல புவனேஸ்வரி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் யாரையோ பார்த்துட்டு வந்திருக்காங்களா, ஆனால் யார் என்ன எதுன்னு தெரில, யாரை பார்த்துருப்பா, நான் மாயாவாக இருந்தானா எப்படி யோசிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ரகுராமுக்கு அடுத்தது நான் தான், என்னை வந்து அங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கணும்னு ஆசைப்பட்டா 4-5 பேரை வந்து பார்க்கணும், அப்போனா அங்கே தான் பார்த்தாங்களான்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியலையே, அந்த அம்மா வேறு நம்மளை வச்சு கூப்பிட்டு வந்து விசாரிக்குதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அங்கே வரலன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பேசும்போதே தெரிஞ்சிச்சு நிச்சயம் என்னை தடுக்கிறதுக்கு தான் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நம்ம யோசிக்கிறதுக்குள்ளே அவங்க வந்து செயலில் வந்து இறங்கிடுறாங்க. ஆமாம் இந்த வாட்டி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், நிச்சயம் வந்து நாளைக்கு நம்ம நினச்ச காரியம் நடக்குமா இல்லையான்னு தெரில, ஆனால் தடுக்கிறதுக்கு என்ன வேணான்னு காரியத்தை வந்து இப்பயே சாதிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்த்துக்கலாம், நான் எதுவாக இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் வந்து புவனேஸ்வரினை மாயாவையும் ஜானகி ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீனுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனு வந்து சம கோபத்தில் இருக்காங்க இவங்க மேலே, மாயா மேலே. அதனால் வந்து சீனு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீனு என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உன்னோட மன்னிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை, உன் மனசில் என்ன இருக்கோ அதுதானே இப்போ வந்து வந்திருக்கு, நிச்சயம் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து சொல்கிறாங்க. என்ன நீ மன்னிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம் சீனு வந்து ஏற்றுப்பாரா இல்லையான்னு.